ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி தொடக்கத்தில் மார்ஷல் ஜியோர்கி ஜூகோவ் தலைமையிலான பெலாரஷ்யன் முதலாவது படையணி பெர்லினிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்திலுள்ள ஓடர் நதியை கைப்பற்றியது. ஹிட்லர் தனது பங்கரிலிருந்து இன்னும் ஒரு அதிசயம் நிகழும் என்று நம்பினார். அற்புத ஆயுதங்கள் அல்லது கூட்டணிகளுக்குள் பிளவு ஏற்படும் என்ற மாயை அவரை பிடித்திருந்தது. அவசரமாக இளம் வயதினரும் முதியவர்களும் மக்கள் படையாக போருக்கு அழைக்கப்பட்டனர். பெர்லின் பல அடுக்குகளான பாதுகாப்புகளுடன் ஒரு கோட்டையாக மாற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் யூரோப் முழுவதும் தீப்பிழம்புகளால் மூழ்கியிருந்தது. மேற்கில் இருந்து பிரிட்டிஷ் மற்றும் அமெரிக்க படைகள் ரைன் நதியை கடந்து முன்னேறின. கிழக்கில் சோவியத் ரெட் ஆர்மி பெர்லினிலிருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஓடர் நதிக்கரையில் நிலை கொண்டிருந்தது. பெர்லினில் உள்ள தனது நிலத்தடி பங்கரில் அடோல்ஃப் ஹிட்லர் இன்னும் ஒரு அதிசயம் நிகழும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார். ஆனால் உலகம் முழுவதும் ஏற்கனவே ஒன்றை உணர்ந்திருந்தது. நாசி ஜெர்மனியின் வாழ்நாட்கள் இன்னும் சில மட்டுமே. இரண்டாம் உலகப் போரின் இறுதி நாட்கள் நெருங்கிக் கொண்டிருந்தது. நாசி ஜெர்மனியின் இதயமான பெர்லின் புகை மண்டலத்தால் மூடப்பட்டிருந்தது. ஆறு ஆண்டுகளாக இடைவிடாது நடந்த போர் நகரத்தை முற்றிலும் சிதைத்திருந்தது. எங்கும் மரண ஓலங்கள். ஜெர்மனியின் தொழில்துறை முற்றிலும் வீழ்ச்சி அடைந்திருந்தது. நகரங்கள் இடிபாடுகளாக காட்சியளித்தன. உணவு பற்றாக்குறை, அத்துடன் கையிருப்பு எரிபொருள் கிட்டத்தட்ட முடிவுறும் நிலையிலிருந்தது. இரு முனைகளிலும் ஜெர்மன் படைகள் கூட்டணி படைகளின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பின்வாங்கின. ஏப்ரல் பதினாறாம் திகதி விடியற்காலையில் ஒரே சமயத்தில் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான சோவியத் ஆர்ட்டிலரிகள் ஜெர்மன் பாதுகாப்பு நிலைகளை நோக்கி முழங்கத் தொடங்கின. இருளான வானம் துப்பாக்கிச் சூட்டுகளின் ஒளியால் பகல் போல் ஒளிர்ந்தது. பனிமூடிய சூழலை ஊடறுத்து தேடல் விளக்குகள் போர்க்களத்தை பகலாக்கின. மண்ணும் மனிதனும் நடுங்கிய அந்த கணத்தில் ஐரோப்பாவின் விதியை நிர்ணயித்த இறுதியுத்தம் ஆரம்பமானது. சுமார் ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது டாங்குகள், ஏழாயிரத்து ஐநூறு விமானங்கள் மற்றும் ரெண்டு மில்லியன் சோவியத் வீரர்கள் பெர்லின் நகரைச் சுற்றி ஒரு இரும்பு வளையமாக திரண்டனர். மூன்று பெரும் படையணிகள் ஒரே இலக்கை நோக்கி ஒன்றிணைந்தன. பெர்லினின் நுழைவாயிலில் ஜெர்மனியின் ஒன்பதாவது படையணி ஒரு லட்சத்து பத்தாயிரம் வீரர்களுடன் தாக்குதலை எதிர்கொள்ள நிலைநிறுத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த முனையில் கடும் சண்டை மூண்டது. மூன்று நாட்கள் சண்டை. இறுதியில் பல அடுக்கு பாதுகாப்பு அரண்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உடைக்கப்பட்டு சோவியத் படைகள் பெர்லினுக்குள் நுழைந்தன. சோவியத் படைகள் நகருக்குள் நுழைந்ததும் ஒவ்வொரு வீடும் ஒரு கோட்டை, ஒவ்வொரு தெருவும் ஒரு போர்க்களம். மேல் மாடிகளிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டது. ரயில் பாதைகள் வழியாக திடீர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. ஏப்ரல் இருபத்தொன்பதாம் திகதி ஹிட்லர் தனது நீண்ட நாள் காதலி ஈவா பிரவுனை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் திகதி பெர்லின் நகரம் சிதிலங்களாக காட்சியளித்தது. மேல்தளத்தில் வெடிகுண்டுகளின் இடியொலி வானத்தை கிழித்தது. நிலத்தடியில் ஃபியூரர் பங்கர்க்குள் ஒரு பேரரசின் முடிவு மெதுவாக எழுதப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் ஐரோப்பாவை நடுங்க வைத்த மனிதன் இப்போது காலத்தின் கனமான அழுத்தத்திற்குள் சிக்கி நிற்கின்றான். ஹிட்லரின் முகத்தில் தோல்வியின் நிழல் தெளிவாக படிந்தது. கட்டளைகள் நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதிகள் காற்றில் கரைந்தன. அதிகாரத்தின் உச்சியில் நின்றவன் தனிமையின் ஆழத்தில் விழுகின்றான். அடுத்த நாள் ஏப்ரல் முப்பதாம் தேதி மதியம் சுமார் மூன்று மணி முப்பது நிமிடம். மேலே நகரம் சாம்பலாகிக் கொண்டிருக்க, கீழே ஒரு மௌனமான முடிவு எடுக்கப்பட்டது. அடோல்ஃப் ஹிட்லரும் ஈவா பிரவுனும் தற்கொலை செய்து கொண்டனர். ஒரே கணத்தில் நாசி ஆட்சியின் மையம் முற்றிலும் நின்று போனது. அவர்களின் உடல்கள் வெளியே கொண்டு செல்லப்பட்டு எரிக்கப்பட்டன. ஒரு காலத்தில் ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்கும் என்று பெருமையாக கூறப்பட்ட ரெய்ஷ் கனவு வெறும் பன்னிரண்டு ஆண்டுகளில் சாம்பலானது. மாலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் ரெய்ஷஸ்டாக் மீது சோவியத் சிவப்பு கொடி ஏற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு மே இரண்டாம் தேதி காலை ஆறு மணி பெர்லின் முழுமையாக சரணடைந்தது. பெர்லின் போர் அழிவும் வீரமும் கலந்த ஒரு வரலாற்று காவியம்.